pa ranjith தை பார்த்து டரியலான இணையதள அடியாட்கள். ஆமாங்க, pa ranjith தை பார்த்து இந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்றாங்க, கதரோ கதர்னு கதறிக்கு இருக்காங்க, சமூக வலைத்தளங்கள்ல கதறிக்கு இருக்காங்க. அதானே இணையதள அடியாட்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருவான். இணையதள அடியாட்கள்னா என்னன்னா, அதாவது பெரியாரியம் பேசுவானுங்க, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியிலும் இருந்துக்கிருவானுங்க, பெரியாரியம் பேசுகின்ற ஒரு கட்சியில் இருந்துக்கிருவானுங்க, ஆனா போலி பெரியாரிசம் பேசுவானுங்க, சாதிய கண்ணோட்டத்தோடு நடந்துக்கிருவானுங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் இணையதள அடியாட்கள். உண்மையாவே பெரியாரியத்தை உள்ளபடியே நியாயமா பேசுகின்ற பெரியாரியவாதிகளும் கூட இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்சியில இருந்துகிட்டு பெரியாரியத்தை போலியாக பேசுகின்ற நபர்கள், தனக்கு ஏற்றவாறு சாதிகளை பயன்படுத்தி பேசுகின்ற ஒரு நபர்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள், இணையதள அடியாட்கள். ஸோ அந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்றாங்கன்னா, pa ranjith தை பார்த்து கதரோ கதர்னு கதை இருக்காங்க. pa ranjith துக்கு எதிராக ஒரு சில பதிவுகள்லாம் போட்டிருக்கானுங்க. அந்த மாதிரி பதிவுகள் போட்ட உடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சும்மா பொளந்து கட்டிட்டாங்க. ஸோ அந்த மேட்ரு தான் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து போய்க்கிருக்கு, ஒரு மிகப்பெரிய சதி திட்டங்கள்லாம் போய்க்கிருக்கு. குறிப்பாக இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய சதி திட்டங்கள்லாம் போய்க்கிருக்கு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
pa ranjith அவர்களை இந்த இணையதள அடியாட்கள் என்ன பேசினாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன தக்க பதிலடி கொடுத்தாங்க அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல எதற்காக இந்த இணையதள அடியாட்கள் பேசினானுங்க அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணிடுவோம். அதாவது ஆதி கலைக்கோள் விழா அப்படின்னு சொல்லி ஒரு விழா வந்து நடத்துறாங்க. யாரால? தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக ஒரு விழா வந்து நடத்துறாங்க. இந்த விழா என்ன அப்படின்னா, அதாவது இந்த பட்டியல் சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வியல்கள் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களுடைய கலாச்சாரங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களுடைய வரலாறுகள் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் எல்லாத்தையுமே கலை நிகழ்ச்சிகள் வடிவத்திலையும் அதே மாதிரி கருத்தரங்க வடிவத்திலையும் ஒரு நிகழ்ச்சியை வந்து பண்றாங்க. அதுக்கு பேர் தான் ஆதி கலைக்கோள் விழா. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம pa ranjith அவர்களை ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா pa ranjith அவர்கள் neelam culture அப்படின்னு சொல்லி வச்சு பட்டியல் சமுதாய மக்களுடைய வரலாறுகள் எல்லாமே வாழ்வியல்கள் எல்லாமே தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டு வரார் இல்லையா? ஸோ அதற்காக pa ranjith அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அழைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி யார் நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாரு. அந்த அமைச்சகத்தின் சார்பாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஸோ அதற்காக தான் pa ranjith அவர்களை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக ஒரு கார்டு வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த கார்டை பதிவேற்றம் பண்ணி தான் நானும் ஒரு பெரியாரிஸ்ட், நானும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு சாதிய மனப்போக்கோட இந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்றீங்க, இவனெல்லாம் எதுக்குங்க நீங்க நிகழ்ச்சி கூப்பிடுறீங்க, யாரு pa ranjith தை, இவனெல்லாம் ஒருமை வார்த்தைகள், இவனெல்லாம் எதுக்குங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறீங்க, அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரோல் பண்ணுகின்ற ஒரு காட்சிகள்லாம் சமூக வலைத்தளங்களை பார்க்க முடிந்தது. ஸோ அந்த பதிவை நான் வாட்சி காட்டுறேன். அதாவது இணையதள அடியாட்கள் பா ரஞ்சித்தை எழுதுன அந்த பதிவை வாட்சி காட்டுறேன், நீங்களே பாருங்க. திமுகவையும் திமுக அரசையும் விமர்சிக்கும் இவனை எதற்கு அரசு விழாவில் அழைத்தார்கள்? இவனை வார்த்தையை பார்த்துங்க, வார்த்தை பிரயோகங்களை பார்த்துங்க. இவனை எதற்காக அரசு விழாவில் அழைத்தார்கள்? இவன்லாம் வந்துதான் திமுக அரசை தூக்கி நிப்பாட்டணுமா? ம் இவனெல்லாம் வந்துதான் திமுக அரசை தூக்கி நிப்பாட்டணுமா? இவனெல்லாம் வந்துதான் அப்படின்றலாம் சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அதில் வந்து உள்ளுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது, ஆயிரம் வன்மங்கள் எல்லாமே ஒளிஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரிதலற்ற நபர்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லலை, ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நிகழ்ச்சியவே பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள், நல்ல ஒரு முயற்சி. ஆனால் இந்த மாதிரி கழுசடைகள் இருக்குது, ஒரு சில கழுசடைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியிலேயே இருந்துகிட்டு அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அந்த கட்சி எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது, பெரியாரியம்னா என்ன, பெரியாரியம் என்ன சொன்னாரு, எதற்காக வந்து பெரியார் வந்து சனாதனங்களை எதிர்த்தாரு, இந்த மாதிரி எந்த பேசிக் சென்ஸ் கூட புரியாம கழுசடைகளா அந்த கட்சியில ஒரு சில நபர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி நபர்கள் இந்த மாதிரி பதிவுகளை போடுகின்ற பொழுதுதான் உள்ளபடியே ரொம்ப காண்டாகுது. ஸோ இந்த மாதிரி பதிவு போட்டோன்னே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் தக்க பதிலடியை வந்து கொடுத்துட்டாங்க. சும்மா பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. ஏங்க, pa ranjith அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயும் ஒரு சில முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாமே நட்பு முரண்பாடுகள். நட்பு முரண்பாடுகள் என்ன, சும்மா சின்ன சின்ன ஒரு பஞ்சாயத்தை கருத்து முரண்பாடுகள் தான். அதற்காக பா ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த பதிவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தக்க பதிலடியை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத லைட்டா சொல்லிடுவோம். அதாவது அர்ஜுன் சம்பத் யாரு? அர்ஜுன் சம்பத் யாரு? ஆகச்சிறந்த மிகப்பெரிய போராளியா? ஆகச்சிறந்த ஜனநாயக போராளியா? இல்லாட்டி ஆகச்சிறந்த ஒரு பெரியாரிய ஆதரவாளரா? இந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல. ஆனா அந்த மாதிரி ஒரு சங்கி பயலை முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லி பக்கத்துல ஓக்கார வச்சு அதை வந்து நிகழ்ச்சியா பண்ணுவீங்க. ஆனா ஜனநாயகம் பேசுகின்ற pa ranjith, சமத்துவம் பேசுகின்ற pa ranjith, அதே மாதிரி அம்பேத்கரியம் பேசுகின்ற pa ranjith, பெரியாரியம் பேசுகின்ற pa ranjith, அந்த பா ரஞ்சித்தை பக்கத்துல உட்கார வச்சு இந்த நிகழ்ச்சியை பண்ணுவதில் உங்களுக்கு எங்கடா வலிக்குது அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்காங்க. கேட்க தான் செய்வாங்க, கேட்க தான் செய்வாங்க. pa ranjith வந்து பகிரங்கமாகவே சொல்றாரு, நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஓட்டு போட்டேன், ஓட்டு போட்ட உரிமையில உங்களை கேட்க வேண்டிய கேள்விகள், தார்மீக உரிமைகள் எனக்கு இருக்குது, அதனால நான் கேட்க தான் செய்வேன். ஏன் இந்த ஆட்சியில சில சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. ஏன் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்ற காரணத்துக்காக யாரும் கேள்விகளை கேட்கவே கூடாதா? எதிர்கட்சிகள் மட்டும் தான் கேள்வி கேட்கணுமா? ஒரு தோழமையோட இருக்கின்ற கட்சிகள் யாருமே கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கக்கூடாதா? உங்களுக்கு ஓட்டு போட்டதோட மட்டும் நிப்பாட்டிக்கங்க, கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்காங்க அப்படின்னா இது வந்து சர்வாதிகார ஆட்சி இல்லையா?
திமுக சர்வாதிகார ஆட்சி பண்ணல, திமுக நாங்கள் நட்டமா நிப்பாட்டுறேன் அப்படின்ற பேர்ல கீழே இருக்கிற இந்த இணையதள அடியாட்கள் இருக்காங்க தெரியுமா, இவங்க தான் இந்த மாதிரி ஏட்டிங் மூட்டி வேலைலாம் பாக்குறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆதவர்ஜுன் மேட்டரையுமே நீங்க எடுத்துங்க, ஆதவர்ஜுன் மேட்டர்லையுமே அதே தான் நடக்குது. ஆதவர்ஜுனால தாங்க இந்த சலசலப்பே உண்டாகுது அப்படின்னா ஆதவர்ஜுன் வந்து என்ன சொன்னாரு? ஆதவர்ஜுன் வந்து இது நாள் வரைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரா? எதிரான கருத்துக்கள் சொல்லல, உள்ளபடியே தன்னுடைய தேவையை பதிவு பண்ணியிருக்காரு, எளிய மக்களுடைய தேவையை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயம் என்ன? அந்த விஷயம் என்ன? திமுகவை குற்றம் சாட்டுவதா? கிடையாது. பட்டியல் மற்ற சமுதாய மக்களுடைய உரிமைகளை பேசுகின்ற ஒரு முழக்கம். ஆல்ரெடி இரண்டாயிரத்திலே விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மறுபடியும் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னா கூட்டாட்சி தத்துவத்தை நடைமுறைப்படுத்தவனு தானே. பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாரு? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொன்னார் இல்லையா? ஆனா இங்க புதுவிதமான தத்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி வைங்க, மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சின்னு சொல்லுங்க. அந்த தத்துவத்தை முன்மொழிவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இல்லை. ஸோ அந்த மாதிரி அதுக்கான காலங்கள் கனியும், நான் இல்லைன்னு சொல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் குறை சொல்லல, அதுக்கான காலங்கள் கனியும். அது இந்த காலமாக கூட இருக்கலாம். கேட்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. ஆனா கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்துக்கிட்டு இந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்றாங்க, உட்காந்து ஆதவர்ஜுன் அவர்களுக்கு எதிராக சில பல கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் ஏற்படுது? அப்ப இந்த மாதிரி இருக்கிற இணையதள அடியாட்கள் எல்லாத்தையுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சும்மா பொழந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா இடங்கள்லையுமே. இன்னொரு விஷயம் சொல்லவா, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு அப்படின்னு சொல்லி குழு இருக்குங்க. இந்த குழுவுடைய தலைவர் யாரு தெரியுமா? நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் இந்த குழுவுடைய தலைவர். ஸோ விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய வேலை என்னன்னு தெரியுமா? பட்டியல் சமுதாய மக்கள் மீதான இந்த வன்கொடுமைகள் இருக்கு தெரியுமா, அந்த வன்கொடுமைகளை கட்டுப்படுத்துவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு குழு தான் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு. இந்த குழு வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வந்து கூட்டணும். முதலமைச்சர் தலைமையில் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வந்து கூட்டணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட்டி என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, எப்படி இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கின்றதா குறைந்திருக்கின்றதா, அதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், என்ன செயல் திட்டங்களை வகுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த குழு வந்து கூட்டணும். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரான முதல் மாதம் மட்டும்தான் இந்த கூட்டத்தை கூட்டினாரு. ஆனால் இது நாள் வரைக்கும் மறுபடியும் கூட்டவே இல்லை. ஏன் கூட்டலை? ஏன் கூட்டலை? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்வி தூக்கி முன்னாடி வைப்பாங்களே, அப்போ ஆவண ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்போ அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, ஆதவர்ஜுன் அதெல்லாம் சொல்லக்கூடாது, வேற யாருமே சொல்லக்கூடாதுங்க, அதெல்லாம் பேசவே கூடாதுங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தலைமை யாருமே சொல்லவே இல்லை. கீழே இருக்கிற அந்த இணையதள அடியாட்கள் உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறாங்க ஆதவ அர்ஜுனுக்கு எதிராக. ஸோ அதான் சொல்கிறேன், அதாவது மக்களே கேள்விகள் தூக்கி முன்னாடி தான் செய்வாங்க. பா ரஞ்சித்தும் கேள்வி கேட்க தாங்க செய்வார், ஆதவ அர்ஜுன் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இன்னும் இதர பின்ன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்ட அத்தனை நபரும் கேள்வி கேட்க தாங்க செய்வாங்க. கேட்கவே கூடாது அப்படின்னா இது எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் கரெக்டாக இருக்கிறாங்க, அதனுடைய தலைமை கரெக்டாக இருக்குது. ஆனால் தலைமைக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இணையதள அடியாட்கள் பண்ணுகின்ற வேலை இருக்கே, அட்டே எங்க அப்பா முடியலடா சாமி, போதும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான்கு திசைகள்லையுமே வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது. ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் சாதியவாதிகள், ஒரு பக்கம் எதிர்கட்சி, இன்னொரு பக்கம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு திசைகள்லையுமே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளப்பி இருக்குது. இந்த நேரங்களில் தோழமை நண்பர்கள் இருக்காங்க தெரியுமா, கொள்ளை நண்பர்கள், அவங்களை வந்து தக்க வைக்க பாருங்க. அதை விட்டுட்டு வந்து ஏட்டிக்கு மூட்டியாக வந்து கீழே உக்காந்துக்கு இருக்க அந்த இணையதள அடியாட்கள், தலைமைக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இணையதள அடியாட்கள், இந்த மாதிரி ஏட்டிக்கு மூட்டியாக பதிவுகள் பண்ணீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நம்மளுடைய இந்தியா கூட்டணி கைகளில் இல்லாமல் போயிடும், பார்த்துங்க சரிங்களா? சரி, ஓகே. ஸோ சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் இறுதியாக சொல்லிக்கிறேன். பா ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க என்பதை பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.